சிட்டு ஸ்கீமை பொறுத்தளவுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்றது வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த சேமிப்பு திட்டத்தை பொறுத்த அளவுக்கு தங்க நகை, வைர நகை, அதுக்கடுத்து பிளாட்டினத்தில் வரக்கூடிய நகைகள், வெள்ளி பொருட்கள், எவர் சில்வர், பித்தளை, அழு அலுமினிய பாத்திரம், அதுக்கடுத்து வந்து பிளாஸ்டிக் பொருட்கள், குக்கர், மிக்சி, கிரைண்டர் போன்ற வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து ஃபர்னிச்சர் இதெல்லாமே வாங்கிக்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களும் வாங்கிக்கலாம். ஆனால் இது ஏதாவது ஒரு பிரிவில் மட்டும்தான். இப்போ தங்கம் எடுக்கிறீங்கன்னா தங்க நகை கடையில் மட்டும்தான் ஃபுல் அமௌண்ட்டுக்கு எடுத்துக்கணும். இல்லை வந்துட்டு வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறீங்க, பாத்திரம் இந்த மாதிரி வந்து சீர் கொடுக்கறதுக்கு வாங்குறீங்கன்னா அதை மட்டும்தான் வாங்கிக்க முடியும். இல்லை எலக்ட்ரானிக் திங்ஸ் வந்து வாங்கிக்கணும் அப்படின்னாக்கா இந்த ஃப்ரிட்ஜு, டிவி அந்த மாதிரிலாம் வாங்குறோம் இல்லையா, வாஷிங் மிஷின் அது மாதிரி, ஸோ அது மட்டும்தான் வாங்கிக்க முடியும். அப்போ ஏதாவது ஒரு இடத்துல இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், நகை பிரிவிலோ அல்லது பாத்திர பிரிவிலோ எங்காவது ஒரு இடத்தில் மட்டுமே சீட்டை முடித்து கொள்ளலாம் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. தங்கம் எடுத்துக்கலாம், வைரம் எடுத்துக்கலாம், நிறைய அமௌண்ட் கட்டியிருக்கோன்றப்போ தங்கம் ஒரு